பாடல்களும் அதன் பாடலாசிரியர் யார் என்பதை கூறும் சிறுமியின் நினைவுத்திறன் மிகவும் வியக்க வைக்கிறது. தற்பொழுது இந்த காட்சிகள் வலைதளத்தில் வெளியாகி பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம். இது யாருக்கு பாட்டு? பெக்மஸ் தாத்தாக்கு பாட்டா? ஓகே. தாய் போல தேற்றி. இது யாருக்கு பாட்டு? ஆல்ட்ரின் மாமா பாட்டா?
மிகவும் பிரபலமான பாடல்களை எழுதியவர் Johnsamjoyson அவர்கள். இவர் நாகர்கோவில் பகுதியில் ஊழியங்களை செய்து வருகிறார். அனைவராலும் விரும்பப்படத்தக்க போதகர், ஊழியர். அவரின் மகள்தான் இந்த காணொளியில் பாடல்களையும் அவைகளின் ஆசிரியர் யார் என்பதை சொல்லி அசத்திக் கொண்டிருக்கிறார். பல பாடல்கள் பிரபலமாகும், பாடலாசிரியர் யார் என்பதே தெரியாமல் போய்விடும். பல்வேறு காரியங்களில் நம் பிள்ளைகளை கற்றுக்கொள்ள வேண்டுமென்று வற்புறுத்துகிறோம். இதைவிட மேலான தெய்வ பாடல்களை நம் பிள்ளைகளுக்கு இளம் பிராயத்திலே கற்றுக் கொடுப்போம். ஆசிரியர் யார் என்பதையும் சொல்லிக் கொடுப்போம். தேவ நாமம் மகிமைப்படுவதாக.
அழகான கண்கள் என்ன. இது யாருக்கு பாட்டு? டேடி பாட்டா? என்ன ஒன்றும் கூடாதென்று. இது யாருக்கு பாட்டு? டேவிட் சித்தப்பா பாட்டா? மிகுந்த ஆனந்த சந்தோஷம். இது யாருக்கு பாட்டு? பெக்மஸ் தாத்தாக்கு பாட்டா? ஓகே. தாய் போல தேற்றி. இது யாருக்கு பாட்டு? ஆல்ட்ரின் மாமா பாட்டா? உன் கிருபை எனக்கு போதும் பலவீனத்தில். இது யாருக்கு பாட்டு? டேவிட் அங்கிளுக்கும் ஜெசிந்த ஆண்டிக்கு பாட்டா? Very good. ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே. இது யாருக்கு பாட்டு? உனக்கு தாத்தாக்கு பாட்டா? Clap பண்ணு, கிளாப் பண்ணு, சூப்பர், கிளாப் பண்ணு, ஹalleluya சொல்லு.